யாசகம் பெறுபவர்களுடைய எண்ணிக்கை அதிகமான ஒரே காரணத்துக்காக யாசகம் செய்பவர்கள் மீதும் இனி வழக்கு பதிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லி மத்திய பிரதேச காவல் அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த செய்தியை பற்றி விரிவா பார்க்கலாம் வாங்க. மத்திய பிரதேசத்துல இந்தூர் நகர்ல யாசகம் பெறுபவர்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகமாகி வந்த காரணத்தினால நகர நிர்வாகம் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்காங்க. ஆனா என்ன செஞ்சுமே ஒரு கட்டத்திற்கு மேல அந்த யாசகம் பெறுபவர்களுடைய எண்ணிக்கையை குறைக்க முடியல. அதனால அடுத்த கட்ட நடவடிக்கைகளை இவங்க எடுக்கவும் தொடங்கி இருக்காங்க. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து யாரும் யாருக்கும் உணவையோ அல்லது பணத்தையோ யாசகமாக அளிக்கக்கூடாது. அப்படி மீறி அளிக்கப்பட்டால் யாசகம் செலுத்துபவர்கள் மீது நடவடிக்கையானது மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஊரினுடைய மாவட்ட ஆட்சியர் யாஷிங் சிங் அவர்கள் அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. யாசகம் எடுப்பதை வந்து தடுக்கிறதுனால யாருடைய வாழ்வுகள் எல்லாம் பாதிக்கப்படுதோ அவர்கள் அனைவருக்குமே மறுவாழ்வு தருவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி மாவட்ட ஆட்சியர் தெரிவிச்சிருக்காரு. இந்தியாவுல பத்து நகரங்கள்ல யாசகம் இல்லாத நகரங்களாக மாற்றுவதற்காக மத்திய சமூக நீதித்துறையானது தொடர்ந்து திட்டமிட்டு வருது. அந்த தொடர்ந்து திட்டமிடும் நகரங்கள்ல ஒன்றுதான் இந்த இந்தூர் நகரமும். யாசகத்தை தவிர்த்து அவர்களுக்கு மறுவாழ்வு அளிக்கப்படும் அப்படிங்கிற இந்த திட்டத்தை இன்னைக்கு பலருமே ஆதரிக்க தொடங்கி இருக்காங்க.